பெருசுங்க தான் இங்கே பெருசனுக்கு பார்த்து எடுத்துன்னு வா.
இது வந்து மழை தூரில் மட்டும் தான் எடுக்கிறது, வெயில்.
அவன் சின்ன வயசுல சரியான ஆட்டம் ஆயிடுச்சான். அந்த அவன் பண்ண தப்பெல்லாம் புளிங்கி வெளியே அடிக்குது. பசங்களை கூட அடிக்கல, எல்லாம் அவங்க.
Hello friends, J M Tamil Solar Tech கூட இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழ்நிலையின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர் டெக்ஸ்மோ மோட்டர் போட்டு பதினாறு பேனல் ஓகேங்களா, ரெனிசஸ் பதினாறு பேனல் போட்டுனுக்குது. போட்டு ஏழரை ஹெச்பி டிரைவ் வச்சுனுக்குது ஓகேங்களா. அஞ்சு ஹெச்பி வந்து ஏழரை ஹெச்பி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்விடி போட்டுனுக்குது. சூப்பராக தண்ணி வருது. இந்த மாதிரி போடணும்னு நினச்சிங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிராமத்தில் இல்லை வந்து யாருன்னா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். வாங்க வீடியோ போகலாம்.
எல்லாரும் தண்ணி காட்டுறியா?
ரெனிசஸ் ஓகேங்களா, நம்பர் ஒன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ரெனிசஸ் வந்து பதினாறு பேனல் போட்டுனுக்குது. காங்கிரீட்டில் போட்டாச்சு. இப்போ தான் நாற்பது ஃப்ரீக்வன்சி வந்துனுக்குது. ஃபுல்லாக ஓடுது பாருங்கள். எம்சிபி ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணியாச்சு. அப்பாவுக்கு தான் ஃபிட் பண்ணி. அப்பா உனக்கு ஓகே பாப்பா, சந்தோஷமா?
ஆ சந்தோஷம்.
கஷ்டப்பட்டு தான் போட்டிங்களா?
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் போட்டுங்கப்பா.
ஆ சரி சரிப்பா. ஏதோ ஒரு விவசாயம் வச்சு எடுத்துருங்க. மோட்டர் போடுறது பேசலை, ஏதோ ஒன்று போட்டு விவசாயம் வச்சு எடுத்தால் தான் அதுதான் சந்தோஷம். ஓகேவா? சரிப்பா, கஷ்டப்பட்டு தான் போடணும் எல்லாரும். இருந்தாலும் இது ஊர் என்ன ஊருப்பா?
ஒட்டங்குழி
ஒட்டங்குழியா? பெண்ணாகரம் பக்கம். ஆ, உங்கள் பேர்?
சின்னசாமி.
சின்னசாமியா? அம்மா உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ
கோடையில் பஞ்சாயத்து.
ஆ ஓகேம்மா.
சந்தோஷம் சந்தோஷம்.
கோடையில் பஞ்சாயத்து.
கோடேலி பஞ்சாயத்தா? சரிப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெனியூசஸ் போட்டுனுக்குது. இங்கே பாருங்கள். யா.